மரணம் என்பது ஒரு பயணம். என்னுடைய ஒரு கவிதையில நான் சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவோம். அங்கிருந்து இங்கிருந்து அங்கிருந்து வந்தோம், அங்கே போகிற ஒரு பயணம்.
கடந்த 16ஆம் தேதி சனிக்கிழமை மிக பெரும் துயரத்தை கொண்ட நாளாக விடியும் என்று எவருமே நினைத்திருக்கவில்லை. அன்று காலை 9:05 மணியளவில் கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் மைதானத்திலிருந்து இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான MI-17 ரக ஹெலிகாப்டர் ஒன்று அனாயாசமாக மேலெழுந்து கிழக்கு நோக்கி பறந்து சென்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் தேசிய ஐக்கிய முன்னணியின் தாபகரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் துறைமுக அபிவிருத்தி புனர்வாழ்வு பொழிப்பு அமைச்சருமான MHM Ashraf அவர்கள் அன்று காலை இறக்காமத்தில் நடைபெறவிருந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக மேலும் 14 பேருடன் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். கொழும்பிலிருந்து 110 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அரநாயக்க பகுதியில் இருக்கும் பைபிள் ராக் என்ற மலைப்பகுதியின் மேலாக அந்த ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருந்த போது திடீர் விபத்துக்குள்ளானது. பலத்த வெடியோசையுடன் தீப்பிழம்பாக ஹெலிகாப்டர் வானத்தில் வெடித்துச் சிதறியது. அமைச்சரும் அவருடன் பயணம் செய்த ஏனைய 14 பேரும் அந்த விபத்தின் போது அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். ஹெலிகாப்டர் சிதைவுகளின் மத்தியிலிருந்து கருகிய நிலையிலான சடலங்கள் மீட்கப்பட்டன. அமைச்சர் அஷ்ரப் அவர்களின் ஜனாசாவை சப்ரகமுவ மாகாண சுகாதார அமைச்சர் லலித் திசாநாயக்க அடையாளம் காட்டினார். அமைச்சர் அஷ்ரப் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி மரணமானார் என்ற செய்தி கிழக்கு மாகாணத்தை எட்டிய போது மக்கள் வாய்விட்டு கதறினார்கள். சோகம் தாழாமல் தலையில் அடித்து புலம்பினார்கள். அமைச்சரை வரவேற்பதற்காக மாபெரும் தோரணம் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்த கிழக்கு மாகாண வீதியெங்கும் துயர வெள்ளம் கரை புரண்டது. வரலாறு காணாத சோகத்தில் கிழக்கு மாகாணம் மூழ்கி போனது. தமது சொந்த சகோதரனை இழந்த துயரத்தில் கிழக்கு மாகாண மக்கள் செயலிழந்து நிற்கின்றார்கள். மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் 1948ஆம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் 23ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தின் சம்மாந்துறையில் பிறந்தார். தமது ஆரம்ப கல்வியை கல்முனைக்குடி அல் அஸ்கர் மகா வித்தியாலயத்தில் கற்ற அவர் இடைநிலை கல்வியை கல்முனைக்குடி பாத்திமா கல்லூரியிலும் உயர்நிலை கல்வியை கல்முனை வெஸ்லி உயர்தர கல்லூரியிலும் பெற்றுக் கொண்டார். 1970ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். 1974ஆம் ஆண்டில் சட்ட திணைக்களத்தில் அரச சட்டத்தரணியாக தமது தொழிலை ஆரம்பித்தார்.
பின்னர் சிறிது காலத்தில் அந்த தொழிலிருந்து விலகி சுயமாகவே சட்டத்தரணியாக தொழில்படத் தொடங்கினார். சட்ட முதுமானி பட்டத்தையும் அவர் பெற்றுக் கொண்டார். சட்டக் கல்லூரியில் கல்வி கற்கும் காலத்திலேயே அஷ்ரப் இலங்கை அரசியலில் தீவிர ஆர்வம் கொண்டார். அவர் தமிழர் விடுதலை கூட்டணியுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தார். தந்தை செல்வநாயகத்தை தமது அரசியல் குருவாக அஷ்ரப் வரித்துக் கொண்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் நடவடிக்கைகளில் தீவிர பங்கு கொண்ட MHM Ashraf முஸ்லிம் சமூகத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். முஸ்லிம்களின் அரசியல் உரிமை என்பது இரண்டாம் தரமானதல்ல. முஸ்லிம் மக்களுக்கும் ஏனைய இனத்தவரைப் போல அரசியல் உரிமையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் வேண்டும் என்று முதன் முதலாக ஜனாப் சித்திலபே அவர்கள் எழுப்பிய உரிமை குரல் அஷ்ரப் அவர்களின் மனதில் பெரும் தீயாக மூண்டெழுந்தது. முஸ்லிம்களுக்கான தனித்துவமான அரசியல் கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் உணர்ந்தார். அதற்கான காலம் கனியும் வரை அந்த துறையில் தம்மை தாமே அவர் புடமிட்டுக் கொண்டார்.
நேசராகினார். மாசகன்ற எங்கள் மகன் நேசராகினார்.
சுதந்திர கட்சி ஆட்சியின் போது கல்வி அமைச்சராக இருந்து முஸ்லிம் சமூகத்துக்காக பெரும் தொண்டாற்றிய அல்ஹாஜ் மர்ஹூம் டாக்டர் பதியுதீன் முகமது அவர்களுடன் சேர்ந்துழைக்க தொடங்கினார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சிலில் இணைந்து தமது சமூகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க தொடங்கினார். மறைந்த ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன ஒழுங்கு செய்த வட்டமேசை மாநாட்டில் கலாநிதி பதியுதீன் முகமது தலைமையில் கலந்து கொண்டு முஸ்லிம் மக்களின் கருத்துக்களை பிரதிபலித்தார். இந்த சந்தர்ப்பங்களின் போதெல்லாம் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை இனங்களின் உரிமைகள் இரண்டாம் பட்சமானதாக கருதப்படுவதை அவர் கண்டுணர்ந்தார். சிறுபான்மை சமூகம் தனது தனித்துவங்களை அடையாளப்படுத்தி தனது உரிமைகளுக்காக போராடாதவரை அந்த சமூகங்கள் கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலையை அவர் அறிந்தார். இந்த நிலையில்தான் 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தின் காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உதயமானது. மர்ஹூம் MHM Ashraf அவர்களை தலைவராக கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வடக்கு கிழக்கில் உள்ள முஸ்லிம் மக்களை ஓர் அணியில் இணைப்பதற்கு பெரும் முயற்சி எடுத்தது. முஸ்லிம்களின் தனித்துவமான குரலாக அது ஒலிக்கத் தொடங்கியது. 1987ஆம் ஆண்டில் இந்திய அமைதி காக்கும் படையினரின் கண்காணிப்பின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக அரசியல் பிரவேசம் செய்தது. எதிர்பார்த்ததற்கு மேலாக வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஏகோபித்த ஆதரவு வழங்கினார்கள். வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு 17 பிரதிநிதிகளை அவர்கள் தெரிவு செய்து அனுப்பினார்கள். முதலாவது தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பதவியேற்றுக் கொண்டது. 1989ஆம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக போட்டியிட்டது.